அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் அருளால் மக்கமா நகரில் மக்ரிப் தொழுகைக்காக மக்கள் சாறை சாறையாக காபாலயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் பார்க்கின்றோம். ஹையா அலஸ் ஸலா ஹையா அலல் ஃபலா என்று தொழுகைக்காக அழைப்பு விடுக்கும் பொழுது, வெற்றியை நோக்கி வாருங்கள், தொழுகையை நோக்கி வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கும் பொழுது அந்த அழைப்பிற்கு முன்பதாகவே ஆலயத்தை நோக்கி செல்கின்ற ஒரு அற்புதமான காட்சியை தான் நாம் பார்க்கின்றோம். ஊரிலெல்லாம் பாங்கின் ஓசை கேட்கப்படும் பொழுது அதற்காக நாம் செவிமடுத்தும் தாமதமாகின்ற நிலைமைகளை நாம் பார்ப்போம். ஆனால் இங்கு பாங்கின் ஓசை ஒலிப்பதற்கு முன்பதாகவே காபாலயத்தை நோக்கி மக்கள் சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவனின் அருளால் ஒன்றுக்கு பன்மடங்கு நன்மையை பெற்றுத் தருகின்ற, லட்சங்களில் பெற்றுத் தருகின்ற ஆலயம் இறை ஆலயம் காபாலயம். இப்பொழுது மஹ்ரிப் தொழுகைக்காக மக்கள் விரைந்து சென்று கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வல்ல நாயன் இந்த இடங்களிலெல்லாம் நம்முடைய பாதங்களும் திரும்ப திரும்ப படுவதற்கும் இந்த ஆலயங்களெல்லாம் தரிசிப்பதற்கும் வல்ல நாயன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்று வியாழன் மாலை வெள்ளி இரவாக இருக்கின்றது. சூரியன் உதயமாகின்ற நாட்களிலேயே சிறந்தது ஜும்மாவுடைய நாள், ஏழைகளினுடைய திருநாள், பெருநாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். காபாலயத்தில் இன்று வெள்ளிக்கிழமை நாள் தொடக்கமாகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே நமக்கு ஞாபகப்படுத்துவார்கள், வெள்ளிக்கிழமை அன்று யார் குளித்துவிட்டு சுத்தமாகி யார் பள்ளிவாசலுக்கு விரைந்து வருகின்றாரோ, யாரிடமும் பேசாமல் மௌனம் காத்து நிறைவேற்றுகின்றாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை வெள்ளிக்கிழமை காபாலயத்தில் அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வெள்ளிக்கிழமை அன்று அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் ஸலவாத்து ஓத வேண்டும். ஓதுகின்ற ஸலவாத்துகள் மலக்குமார்களின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகின்றது.
எனவே வெள்ளிக்கிழமையுடைய நாட்களில் அதிகமான நல் அமல்கள் நாம் செய்ய வேண்டும். அதே போன்று வெள்ளிக்கிழமையில் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுகின்ற நற்பழக்கத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவது ஒரு வெள்ளிக்கிழமையிலிருந்து மறு வெள்ளிக்கிழமையில் ஏற்படுகின்ற இடைப்பட்ட காலங்களில் ஏற்படுகின்ற சோதனைகளிலிருந்து அது பாதுகாப்பாக அது மாறிவிடுகின்றது. குறிப்பாக தஜ்ஜாலினுடைய சோதனைகளிலிருந்தெல்லாம் சூரத்துல் கஹ்ஃப் நம்மை பாதுகாத்து விடுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த சுன்னத்தான நடைமுறைகளை, வாழ்வியல் வாழ்க்கைகளை நம்முடைய வாழ்வில் நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு அழகாக இறையாலயம் கஅபாலயம் இருக்கின்றது. மக்ரிப் தொழுகைக்காக மக்கள் சாறை சாறையாக சென்று கொண்டு இருக்கின்ற காட்சிகளை தான் நாம் பார்க்கின்றோம்.